Da da da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நான் மேற்கொள்கிற சிறந்த மருத்துவ முறைகளை என்னுடைய ரசிகர்களுக்காக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயமா, அதுவும் நான் அது ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் என்னை பார்த்து அரெஸ்ட் பண்ணி இவங்களை ஜெயிலில் போடணும் அப்படின்ற மாதிரி என்னை பற்றி சொல்லியிருந்திருக்காங்க. இதனால தான் இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ட்ரஸ் சமந்தா இப்போ காட்டமாக ரியாக்ட் பண்ணியிருந்திருக்காங்க. ஆக்ட்ரஸ் சமந்தா பல்வேறு படத்தில் அவங்க நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ கரண்டாக அவங்க myositis நோயால் பாதிக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் கடந்த ஒரு 1.5 வருஷமாவே அவங்க கடந்து வந்துட்டு இருக்காங்க. இதுக்காக நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே கோடிக்கணக்கில் செலவு பண்ணி தான் அவங்க மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்தியாவில் கிடையாது, நிறைய ஃபாரின் கண்ட்ரி விசிட் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் வெக்கேஷனையுமே மீன் வைல் அவங்க ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டயட், எக்ஸசைசஸ் அப்படின்னு எல்லாத்தையுமே முறையாக தான் அவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே ரீசெண்டாக நடந்த ஒரு இன்டர்வியூவில் ஆக்ட்ரஸ் சமந்தா ரொம்ப பாசிட்டிவாகவும் ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. நான் myositis நோயால் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்றது என்னோட ரசிகர்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். நான் எப்படிப்பட்ட சிகிச்சையை மேற்கொண்டேன் அப்படின்றத பற்றியும், அதே மாதிரி இந்த மாதிரி சிகிச்சை எல்லாமே மேற்கொண்டா மிகவும் சிறந்ததாக இருக்கும். இன்கேஸ் இந்த நோயால் ஃபர்ஸ்ட் டைம் யாராச்சும் பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சமந்தா பல விஷயங்களை தன்னோட ஃபேன்ஸ்க்காக ஷேர் பண்ணிட்டே இருப்பாங்க இல்லையா? அப்படிதான் தான் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டேன், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்றத பற்றி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் தான் ஃபேஸ் பண்ண மாற்று முறை சிகிச்சை வந்து தனக்கு மிகவுமே உகந்ததாக இருந்துச்சு அப்படின்னும் அதில் நிறைய முன்னேற்றம் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் சமந்தா ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இது பார்த்த ஒரு டாக்டர் சமந்தா சொல்றது எல்லாமே ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட், அவங்க உங்களை தப்பான வழியில தான் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க, சும்மா அவங்க ஃபேமுக்காக பல ரசிகர்களுக்கு ஃபால்ஸான ஸ்டேட்மெண்ட்டை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து பல பேருமே சமந்தா சொல்றது தான் உண்மை, அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றதெல்லாம் கிடையாது இல்லையா, சமந்தா ஒன்றும் டாக்டர் இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் மறைமுகமா ஷேர் பண்ணிருந்திருக்காங்க. அண்ட் சமந்தா வந்து தான் எப்படி இந்த myositis நோயால 90% குணமாகியிருக்கேன் அப்படின்னு ஷேர் பண்ண எல்லா ஸ்டேட்மெண்ட்ஸுமே ஃபால்ஸ் அப்படின்னும், சமந்தா இப்படி ஒரு வெட்ட வெளியில யாருக்கிட்டையுமே இந்த ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிருந்திருக்க கூடாது அப்படின்னும் சமந்தா சொன்னது எல்லாமே பொய்யான தகவல், அதனால அவங்கள பிடிச்சி ஜெயில போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு டாக்டர் சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கு தான் இப்போ சமந்தா காட்டமா ரியாக்ட் பண்ணிருக்காங்க. மாற்று முறை சிகிச்சை அப்படின்றது எனக்கு 90% ஒர்க் ஆகிருக்கு, இதுல நான் குணமடைஞ்சுதான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னும், நான் வந்து சிறந்த மருத்துவ முறைகளை என்னோட ரசிகர்களுக்காக ஷேர் பண்றது என்ன தவறான விஷயமா? அதுக்காக என்னை பிடிச்சி ஜெயில போடணும் அப்படின்னு சொல்லுவீங்களா? இதுல என்னங்க தப்பு இருக்கு? எனக்கு பலன் அளிச்ச மாற்று முறை சிகிச்சையை பத்தி தான் என்னோட ரசிகர்களுக்கு நான் பரிந்துரை செஞ்சேன். ஆனா நான் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டே ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னும், இதுக்காக நான் எவ்வளவோ கோடி செலவு பண்ணியிருக்கேன், எத்தனையோ டாக்டர்ஸை நான் வந்து மீட் பண்ணியிருக்கேன், எவ்வளவோ ஸ்பெஷலிஸ்ட்டை நான் வந்து நேரில் போய் அவங்கள சந்திச்சிருந்திருக்கேன். அவங்க கொடுத்த ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்ஸும் தான் இன்னைக்கு எனக்கு வந்து உகந்ததாக இருக்கு அப்படின்னும், நான் 90% குணமடைஞ்சிருக்கேன் அப்படின்னா முழுக்க முழுக்க காரணமே நான் அணுகின டாப் ஸ்பெஷலிஸ்ட் தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னும், அவங்களே நீங்க குற்றம் சாட்டுற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்பவும் கோவத்தோட சமந்தா ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க.
போன தடவை உங்களை பார்த்ததுக்கும் இப்போக்கும் people talk about physical transformation.
ம்.
I think you are an embodiment of mental transformation, which people don't talk about, which is very important. So எல்லாரும் சும்மா ஒரு இன்டர்வியூவில் வந்து எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க.
<laughs>
பட் நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து நிஜமாக கேட்குறோம், எப்படி இருக்கீங்க?
A lot better, definitely a lot better. But எப்படின்னா, I think, yeah, whoever is go have who has an autoimmune condition, அவங்க கிட்ட நிஜமாவே சரியாயிட்டீங்களான்னு கேட்க முடியாது, because it's something that's lifelong and it's there are only good days and bad days.
ம்.
So yeah, but there are a lot more good days now.
இவ்வளோ நாளாக வந்து மிஸ்ஸிங் இன் ஆக்ஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதுக்கப்புறம் you're back to that action, doing everything that which is what you love, which is clear.
Mm. Yeah.
How does it feel that you're now doing everything?
Yeah, நான் நினச்சேன் வீட்டில் இருக்கும்போது, ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அங்கே தான் நான் வந்து சரியாயிடுவேன், that's the doctors will cure me. But sometimes I also feel that right now being in shoot, doing what I love the most is also helping me. Sometimes I feel maybe more because I think when you do what you love, அது வந்து ஒரு தனி ஸ்ட்ரென்த்.
Lovely.
அது எனக்கு பயங்கரமான ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்குது. நான் வந்து வீட்டில் இருக்கும்போது I have had so much of fatigue and I couldn't do so much. But இப்போ சடனாக ஷூட்டிங் இருக்கும்போது, action again, switching from Citadel to Kushi, Kushi to Citadel, now Shakuntalam promotions, எனக்கு தெரியல அந்த that where the strength is coming from.
Yeah, I think நீங்கள் சொன்ன மாதிரி பிடிச்ச விஷயத்தை பண்ணும்பொழுது அது வேலையாகவும் தெரியாது, அதுவே ஒரு பாசிட்டிவிட்டியை நமக்கு கொண்டு வந்துரும்ல, which is what I feel is reflecting in you.
Yeah.
நான் போன தடவை உங்களை மீட் பண்ணும்பொழுது கேட்டேன், இந்த ஃபேஸில் வந்து சமந்தா லேர்ன் பண்ணுற விஷயம் என்னென்னு. அப்போ நீங்கள் சொன்னீங்க, அதுதான் நானும் டெய்லி எனக்கு கேட்டுக்கிறேன், ஆனால் எனக்கு பதில் தெரில, மேபி அடுத்த தடவை உங்களை மீட் பண்ணும்போது நான் சொல்லுவேணுன்ட்டு.
என்னென்னா, நான் வந்து ஒரு முன்னாடி உங்களுக்கே தெரியும், நான் ரொம்ப கண்ட்ரோல் ஃப்ரீக். எல்லாமே என்னோட கண்ட்ரோலில் இருக்கணும். இது ஷூட்டிங், என்னோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே லைக் ரொம்ப கரெக்டாக இருக்கும். லைக் நான் நினச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் after whenever I got diagnosed with this condition, நான் வந்து அப்போது கூட ரொம்ப கோவமாக இருந்தது. என்ன இது ஏன் போக மாட்டேங்குது, இது ஏன் நான் ஏன் சரியாக மாட்டேன்றேன், அந்த மாதிரி லைக் நிறைய கேள்வி இருந்தது. நிறைய there were first few months was lot of anger, lot of frustration. Why நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறேன், like I eat well, I train well, எனக்கு ஏன் இது வந்தது அண்ட் ஏன் போக மாட்டேங்குது, நான் I'm doing everything possible, போக மாட்டேங்குது. So I think that this whole period has taught me patience. It has taught me to that perfection ani <laughs> perfection நான் வந்து ஆல்வேஸ் பர்ஃபெக்ஷனுக்காக ஆல்வேஸ் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
ஆனால் இப்போ வந்து எனக்கு perfection is not always going after something, being happy with just today, where you are, being able to be here in this interview, speaking about something that I enjoyed doing. Shakuntalam ரொம்ப enjoy பண்ண ஒரு படம். So I think my idea of perfection and has changed a lot.
Beautiful.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.